சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து சரயோகம் செய்முறை பயிற்சியா காணொலியா பார்த்துட்டு வரோம். 10/2/2025 திங்கட்கிழமை, நாளைக்கு 13வது நாள் பயிற்சி முறை. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க பயிற்சி செய்யறதா இருந்தா சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அந்த நேரத்துல காணொலியை பார்க்க முடியல, வேற நேரத்துலதான் பாக்குறீங்க அப்படின்னா எந்த பக்கம் பயிற்சி செய்யணுங்கிறத இப்ப விளக்கமா சொல்றேன். 4 மணில இருந்து 6 மணிக்குள்ளனா சந்திரநாடி, 8 மணில இருந்து 10 மணிக்குள்ளனா சந்திரநாடி, 12 மணில இருந்து 2 மணிக்குள்ளனா சந்திரநாடி. அதே மாதிரி 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள அப்படின்னா சூரிய நாடி, 10 மணில இருந்து 12 மணிக்குள்ளனா சூரிய நாடி, 2 மணில இருந்து 4 மணிக்குள்ளனா சூரிய நாடி. அதாவது நீங்க பயிற்சி செய்ய உட்காரக்கூடிய நேரத்துல இந்த மணியை பார்த்துட்டு எந்த பக்கம் பயிற்சி செய்யணுமோ அதை புரிஞ்சு நீங்க பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சி முறையை நாம ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற முறையில 49 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி செய்ய போறோம். 49 நாளும் நீங்க தொடர்ந்து பயிற்சி செய்யதாதான் நடைமுறை வாழ்க்கையில நீங்க அன்றாட வேலைகளுக்கு இடையில சரயோக பயிற்சிய 7 முறை செய்யும் போது முழுமையான பலன் கிடைக்கும். நீங்க நேரடியா இன்னைக்கே 7 தடவை செஞ்சுட்டா பலன் கிடைக்குமான்னு கேட்டா அது அவ்வளவு கிடைக்காது. முதல்ல நீங்க அந்த நாசிய தூய்மைப்படுத்தணும். அதுக்காகத்தான் அந்த சந்திரநாடி சூரிய நாடி பயிற்சியை நாம 49 நாட்கள் பயிற்சி முறையா மேற்கொள்ள போறோம். இப்ப நாம 2வது வாரம் தொடங்கிட்டோம். 13வது நாள் பயிற்சியை தொடங்க போறோம். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும், ஐயா நான் இன்னைக்கு தான் இந்த காணொலியை பார்த்தேன், அப்ப என் வாழ்க்கையில ஏற்கனவே 12 நாள் பயிற்சியை தவற விட்டேனே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்க என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னில இருந்து 49 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் தவறாமல் செய்யுங்க. குறிப்பிட்ட நேரத்துல தான் செய்யணுங்கிற அவசியம் இல்ல. குறிப்பிட்ட நேரத்துல எந்த பக்கம் செய்யணுமோ அதை அறிஞ்சு செய்யணும். நான் நேரம் எல்லாம் ஒவ்வொரு காணொலியிலையும் தெளிவா சொல்லிட்டேன், அது டிஸ்கிரிப்ஷன்லயும் எழுதியிருக்கேன். அதே மாதிரியே தினமும் காலையில 4 மணில இருந்து 4:45க்குள்ள நேரடியாவே Google Meet app மூலமா கட்டணம் இல்லாம இந்த பயிற்சியை சொல்லித்தரேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணி அந்த நேரடி பயிற்சிக்குள்ளையும் இணைந்து கொள்ளலாம். நிச்சயம் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இப்ப நாம 13வது நாள் பயிற்சி முறைய தொடங்குவோம். இந்த 13வது நாள்ல இருந்து நீங்க ஒரு விளக்க முன்னாலே ஏத்தி வச்சுட்டு இந்த பயிற்சி செஞ்சா இன்னும் முழுமையான பலன் கிடைக்கும்.
13வது நாள் பயிற்சி முறையை தொடங்கும் போது அந்த மூக்கு துவாரங்கள்ல இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கணுங்கிறதுக்காக ஒரு பவன முக்தாசன பயிற்சியை செய்யணும். நல்லா இங்க பாருங்க, கையை அப்படி அப்படி பின்னால கொண்டு போகணும், கையை அப்படி முன்னால கொண்டு வரணும். ஒரு துண்டை எடுத்து ரெண்டு எட்ஜியும் பிடிச்சிட்டு கையை மடக்காம பின்னால முன்னால கொண்டு வரணும் ஒரு 10 முறை. இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கு துவாரத்துல அடைப்பு இருந்தா அது நீங்கிரும். அப்ப நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சியோ சந்திர நாடி சுத்தி பயிற்சியோ செய்யும் போது தடையில்லாம மூச்சு காற்று உள்ள போய் வெளியில வரும். இப்ப இந்த பவன முக்தாசனத்தை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம், கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய 7 முறை சூரிய நாடியில பண்ணணும். நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சுந்தர மாதிரி. அதுக்கப்புறம் சந்திர நாடியில 7 முறை, அதுக்கப்புறம் சுழுமுனை நாடியில 7 முறை. கபாலபதி அப்படிங்கிற பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் பஸ்திரிகாங்கிற பயிற்சியை 7 முறை செய்யணும். மூச்சை வேக வேகமா உள்ள இழுத்து வெளியில விடணும். சூரிய நாடியில 7 முறை, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. இப்ப கபாலபதி பஸ்திரியா முடிச்சுட்டோம். இப்ப திங்கட்கிழமை அதிகாலையில 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள செய்யக்கூடிய சந்திரநாடி சுத்தி பயிற்சி முறைய செய்முறையா பார்ப்போம். காலை நீட்டி உட்கார்ந்துக்கணும். துண்டையோ அல்லது வாசி தண்டத்தையோ வலது அக்குள்ள இப்படி வச்சுக்கணும். வாசி தண்டம் இல்லாதவங்க துண்டை இப்படி சுருட்டி என்ன பண்ணலாம், வலது அக்குள்ள வச்சிருக்கணும். வலது அக்குள்ள துண்டையோ வாசி தண்டத்தையோ நீங்க உபயோகிக்கப்படுத்தும் போது வலது கைய ஆதி முத்திரை பிடிச்சு வலது தொடை மேலதான் வச்சுக்கணும். இந்த வலது கையை தூக்கி மூக்க அடைக்க கூடாது. அப்படி அடைச்சிங்கன்னா அந்த சந்திர நாடி முழுமையாக தூண்டப்படாது. ஏன்னா இந்த கையை அப்படி தூக்கிட்டா இந்த இடத்துல பிரஷர் கிடைக்காது. இந்த இடத்துல பிரஷர் கிடைக்கணும். இதுக்கான விளக்கம் எல்லாமே நான் சொன்ன மாதிரி அந்த சரயோகம் பற்றிய விளக்கம்ங்கிற காணொலியில தெளிவா இருக்கு. இது மாதிரி இப்ப உட்காந்துக்குவோம். இப்ப நாம பயிற்சி முறைய தொடங்குவோம். இடது கையோட 4வது விரல் ஆள்காட்டி விரலால என்ன பண்ண போறோம், வலது மூக்க மூடிண்டு நான் இப்ப கால் விரல்ல இருந்து ஒவ்வொரு பகுதியா சொல்லுவேன். அதுக்கப்புறம் கால் விரல் சொல்லிட்டு ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். அது மாதிரி கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா சொல்லி சொல்லி ஹம்முன்னு சொல்வேன். நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். ஒரு பகுதிக்கு ஒரு சுவாசம் அப்படிங்கிற முறையில இப்ப நாம பயிற்சி முறையை தொடங்குவோம். கால் விரல்கள் ஹம் சோ.
பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் கீழ் கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய் பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம் சோ. தலைப்பகுதிகள் ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த நாடி சுத்தி பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் காலை மடக்கி சுகமா உட்கார்ந்துக்கணும். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி உங்களுடைய முன்னோர்கள் பேர் தெரிஞ்சா அவங்க பேரை மனசுல சொல்லிண்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கணும். அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோரை நினைச்சு தியானம் பண்ணும்போது அந்த முன்னோர்களுடைய ஆன்மா எந்த கிரகத்துல எந்த திசையில எந்த உருவத்துல அவதாரம் செய்திருந்தாலும் அந்த ஆன்மா இப்ப நாம தியானம் செய்யறத உணர்ந்து நமக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க.
அவங்களுக்கு உங்களை அறிமுகம் ஆயிருக்கணுங்கிற அவசியம் இல்ல, அந்த ஆன்மாவுக்கு உங்களை தெரியும். இப்ப நீங்க அந்த ஆன்மாவை மனதுல தியானிக்கும் போது அந்த ஆன்மா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கொடுப்பாங்க. என்னென்ன கொடுப்பாங்க? நிரந்தர தொழில், பொருளாதாரம், அறிவு, ஆரோக்கியம், திருமண தடை இருந்தா அதை நீக்கி திருமணம் செஞ்சு வைப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அதை நீக்கி குழந்தை பாக்கியம் வர்றதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லுவாங்க. இது மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க முன்னோர்கள்ட்ட வேண்டிக்கணும். அப்பா வழி, அம்மா வழி, தாத்தா பாட்டி, அதாவது 3 தலைமுறை. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி. இது அப்பா வழியில, அம்மா வழியில. அப்ப மொத்தம் 6 பேர் வருவாங்க உங்களுக்கு. அம்மா வழியில 6 பேரு, அப்பா வழியில 6 பேர். இவங்க எல்லாம் உங்களை வந்திருந்து ஆசீர்வதிப்பாங்க. இந்த நம்பிக்கையோட அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்க இந்த தியானத்தை மேற்கொள்ளணும். அந்த சந்திர நாடி சுத்தி பயிற்சியவோ அல்லது சூரிய நாடி சுத்தி பயிற்சியவோ அந்த கிழமைகளின் அடிப்படையில நீங்க அந்த நேரத்திற்கு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பயிற்சியை, இந்த தியான முறையை மேற்கொள்ளணும். இப்ப நானு என்னுடைய முன்னோர்கள்ட்ட எனக்கு தேவையானதை கேட்க போறேன். நீங்க உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. முடிஞ்சா அவங்க பேரை சொல்லிக்கங்க மனசுல.
நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட மனமுருகி வேண்டி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த 13வது நாள் தியானத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். சந்தோஷம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். தங்கி பயிற்சி செய்பவர்களுக்கும் தனிப்பட்ட முறையிலேயே சிறப்பு கவனம் எடுத்து நாள் ஒன்றிற்கு 4 முறை அல்லது 5 முறை பயிற்சி அளிக்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சி முறைகளை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த பொருளுதவியை நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் தந்தருளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.